Hi friends, welcome to ThulasiMani Kitchen friends. நம்ம இன்றைக்கி டேஸ்டியான கோவில் ஸ்டைலில் தயிர் சாதம் தான் பார்க்க போகிறோம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அரை கிலோ பச்சரிசி எடுத்து வாஷ் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ சாதம் சூடாக இருக்குது. இந்த சூட்லேயே நான் ஒரு கிளாஸ் திக்கான பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால் அது சேர்த்து நான் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த சாதத்தோட கன்சிஸ்டன்சி ரொம்ப நெத்தாக வடிக்காமல் கொஞ்சம் சாஃப்டாக வடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து கலந்து விட்டுறேன். நான் சாதம் வேக வைக்கும் போதே நான் உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப் தயிர் சேர்த்துக்கிறேன். கெட்டி தயிர் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தயிர் சாதத்தை தாளிச்சிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த தயிர் சாதம் நல்லா இருக்குங்க. கோவில்லையும் பச்சரிசியில் தான் தயிர் சாதம் செஞ்சு கொடுப்பாங்க, நமக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. டேஸ்டியாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ உளுந்து சேர்த்துருக்கேன். அது செவந்ததும் 5 வரமிளகா அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா 2 கட் பண்ணியிருந்தேன் அதை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். கட் பண்ண இஞ்சி எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தூள் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துக்கிட்டேன். ஆனால் பெருங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும். இப்போ கட் பண்ண கொத்தமல்லி தழை அதையும் அதிலே சேர்த்து அப்படியே நம்ம சாதத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதத்தில் எல்லாம் போட்டுட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thank you friends.